நைன்டிஸ் காலகட்டத்தில் டாப் நடிகைகளில் ஒருவராக இருந்தவங்க தான் நடிகை ரோஜா. இவங்க இயக்குனர் ஆர் கே செல்வமணியை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமணம் எப்படி நடந்தது, அந்த திருமணத்தின் போது அவங்க சந்தித்த பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வந்து ரோஜா பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியை தான் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரோஜா அவர்களுக்கு வந்து நடிப்பு மேலே அவங்களுக்கு ஆர்வமே இல்லாமல் தான் இருந்தது. அப்போதுதான் ரோஜா வந்து தன்னுடைய தோழி வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ தோழியினுடைய தாயார் வந்து ரோஜாவை பார்த்துட்டு, உன்னோட கண்ணு ரொம்ப அழகாக இருக்கு, நீ ஏன் நடிக்க போகக்கூடாது, ஆல்ரெடி உங்களுடைய ஃபேமிலியே ஒரு சினிமா ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரோஜா நினைச்சாங்களாம், நானே கருப்பாக இருக்கிறேன், குள்ளமாக இருக்கேன், எனக்கு எப்படி சினிமாவில் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க ரோஜா. ஆனால் நாள் அடைவில் ரோஜாக்கு தெலுங்கு படம் ஒன்றில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க நடித்த முதல் படமே சிரஞ்சீவியோட நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு திரும்பவும் தோழி வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட வந்து நீங்கள் சொன்னது போலவே நான் நடிகை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து ஆர் கே செல்வமணி மீது கொண்ட காதல் எப்படி அவங்களுக்கு உருவாச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து படப்பிடிப்பில் இருக்கும்போது எப்பவுமே செல்வமணி வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பாராம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், ஆண் சமம் பெண் சமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மனைவி அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் செல்வா அப்படி கிடையவே கிடையாது. நான் செல்வாவை என்னைக்கு பார்த்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் பெண்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, குறிப்பாக மரியாதை கொடுக்குறாரு. இதுதான் செல்வா மீது எனக்கு காதல் வர்றதுக்கே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் படப்பிடிப்பில் நடிச்சிட்டு இருந்த போது எங்களுக்கு காதல் வந்தது. ஆனால் காதலை முதல் முதல்ல செல்வா என்கிட்ட சொன்னது தெலுங்கு படத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணார். அந்த நேரத்தில் எனக்கும் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இதையடுத்து நேராக செல்வா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசினார். அப்போ வந்து இதுக்கு வந்து எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்னோட அண்ணனை தான் கேட்டு என்னோட ஃபேமிலியிலேயே எல்லா முடிவையும் எடுப்பாங்க, அண்ணன்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு எப்படியோ எங்கள் அண்ணனுக்கும் செல்வாவை பிடிச்சிட்டதுனால எங்களோடைக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இதை எடுத்து அந்த டைம் எனக்கு வந்து பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு வந்து எனக்கு வந்து ஆர்கே அப்படின்னு ஒரு டாலர் போட்ட ஒரு செயினை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு அதற்கப்புறம் கல்யாணத்துக்கு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னார். இது கேட்டு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது.
இருந்தாலும் எங்களுடைய கல்யாணத்துக்கு சில நாட்கள் தேவைப்பட்டது. ஏன் அப்படின்னா என்னுடைய அம்மா வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. நான் நடிகை ஆயிட்டதுனால என்னுடைய அண்ணாவும் வேலையெல்லாம் விட்டுட்டு என் கூடவே ஷூட்டிங்கு அது இதுன்னு அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தார். அதனால் இவங்க நான் எங்களை நம்பி வந்திருக்க இவங்களை வந்து செட்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவெடுத்து அதிரடி படை அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அந்த பேர் வச்சு படம் பூஜை என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை. எனக்கு தலையில் அடிபட்டு மூணு மாதம் பெட் ரெஸ்டில் இருந்தேன். அதே மாதிரி காலில் அடிபட்டு மூணு மாதம் பெட் ரெஸ்டில் இருந்தேன். இதனால நாங்கள் போட்டு வச்ச பட்ஜெட்டை விட ஏகப்பட்ட பட்ஜெட் ஏறிடுச்சு. ஆல்ரெடி ஃபினான்சியர்லாம் நிறைய கடன் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி இந்த கடனெல்லாம் நாங்கள் அடைச்சி அதன் பிறகு நாங்கள் கல்யாணம் செய்கிறதுக்கு கிட்ட கிட்ட பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. பதினோரு வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். சினிமாவில் பதினோரு வருஷம் காதலிக்கிறங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. பல ரூமர்ஸு, பல வதந்திகள் எல்லாமே வந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஆனால் அந்த வதந்தி, அந்த ரூமர்ஸு எல்லாத்தையுமே கடந்து தான் எங்களுடைய காதல் வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அண்ணனோட வாழ்க்கை செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படத்தை எடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் நாங்கள் கடனெல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு நாங்கள் செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பதினோரு வருஷ கேப்பில் நான் அவரை நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சது, அவர் என்னை நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஒருவருக்கு ஒருவரும் புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு இடைவெளியாக அந்த இடம் இருந்தது. அந்த நேரத்தில் எங்கே ஷூட்டிங் ஸ்பாட் போனாலும் நானும் அவரும் சேர்ந்து தான் போவோம். பல விஷயங்கள் எங்களை பற்றி வதந்தி வந்துச்சு. அப்பையும் அவர் எதுவுமே நம்பவே இல்லை. எங்கள் ஃபேமிலி அவங்க ஃபேமிலி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்கிறதுக்கு அந்த பதினோரு வருட ஆண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்துச்சு அப்படின்னு ரோஜா சொல்லியிருக்காங்க.